கல்யாணத்துக்கு யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்களோ, கல்யாணத்துக்கு ஒரு வருஷம் இருக்குது, 6 மாதம் இருக்குது, 3 மாதம் இருக்குது, அடுத்த மாதம் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு 18 நாள். அது இப்போ எங்க எனக்கு இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம், பரவாயில்ல, இப்போயே 18 நாள் வந்து வந்து வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். அடுத்த மாதம் கல்யாணங்க, நாளைக்கே வந்துருக்க 18 நாள் முடிச்சுட்டு போயிடுங்க. இந்த 18 நாள் கோர்ஸ் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த 18 நாள் கோர்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்கன்னா குழந்தைகள் தெய்வ அருள் பெற்ற குழந்தையாக பிறக்கும். அவ்வளோதான். இறை அருள் பெற்ற குழந்தையாக பிறக்கும். ஏன்னா பியூராக இருக்கும்,
இறையருள்ங்கிறது ரொம்ப ஆரோக்கியமா சொல்லப்படும்.
ஆரோக்கியமாக, எல்லா வகையிலையும் ஆரோக்கியமாக, புனிதமாக. ஏதாவது உள்ளுக்குள்ள நெகட்டிவ் இருந்தால் தானே அது பாவியாக இருக்குது, எல்லாமே பாசிட்டிவாக. இப்போ என்ன, இப்போ இந்த 18 டேஸில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, அவங்களுக்கு முதல்ல வந்துட்டு பிளட்டை DETOX பண்ணுறோம். பிளட்டு DETOX பண்ணிவிட்டு அப்புறம் ராஜ உறுப்புகள் எது, இந்த இதயம், நுரையீரல், கல்லீரல், கிட்னி, மூளையை விட்டுருங்க, மூளைக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல. இந்த 4 உறுப்புகளையும் DETOX பண்ணி ஸ்ட்ராங் பண்ணுறோம். ஒவ்வொரு ஜாயிண்ட்டையும் ஸ்ட்ராங் பண்ணுறோம். ஒவ்வொரு ஜாயிண்டில் உள்ள லெகமெண்ட் கார்டிலேஜஸ் எல்லாம் ரெஜுவினேட் பண்ணுறோம். இதுக்கு 18 நாள் கோர்ஸ். இந்த 18 நாளில் உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டு பிளட்டை பியூரிஃபை பண்ணிடுறோம். டெய்லியும் மருந்து சாப்பிட்டு இந்த 18 நாள்லேயும்.